Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. கார் வாங்கியிருக்கிறவங்க, கார் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பேசிக்காக இந்த ரெண்டு எக்யூப்மெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப தேவை. இதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனுடைய விலையை பார்க்க போகிறோம். இந்த டவலுடைய விலை ரொம்ப கம்மி. ஆனால் இதெல்லாம் வாங்காமல் பனியனை வச்செல்லாம் காரை துடைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம பனியனை வச்சு துடைக்கிறதுனால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் நம்ம வந்துட்டு தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எதுக்கு உதவுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரியல. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியல. இதுக்கெல்லாமா வீடியோ அப்படின்னு கேட்கலாம். இந்த மாதிரி பேசிக் சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு சிலருக்கு தெரியல. அதனாலேயே இங்கே வந்துட்டு நிறைய பேர் வண்டி ஃபுல்லாக ஸ்க்ராட்ச் ஆகிடுது, கலர் ஃபேட் ஆகிடுது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது நடக்குது. ஓகே, இப்போ முதல்ல இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வண்டி மேலே இருக்கிற ஜஸ்ட் இந்த டஸ்ட் எல்லாம் வந்து தட்டி விடுறதுக்காக. அதாவது இந்த டஸ்ட் எப்படி இருக்கணும்னா டஸ்டாக தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து சேராக இருக்கக்கூடாது. இங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர் இருக்கும், அந்த மாதிரி சேராக இருக்கக்கூடாது. அதை வந்துட்டு இதனால தட்ட முடியாது. கார் கவர் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் அழகாக இதெல்லாம் தொடச்சிக்கணும். ஸோ இந்த வைப்பர்லாம் தூக்கிட்டு வைப்பரில் இந்த சைடு ஒரு இழு இழுத்து விட்டு ஸோ இப்படி தள்ளி விட்டீங்கன்னா அழகாக இதெல்லாம் வந்துடும் பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு சில சின்ன சின்ன ஸ்பாட்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். அதை வந்துட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் துணியை வச்சு லைட்டாக அப்படி வந்து ரப் பண்ணி எடுக்கணும். அவ்வளோதான். லைட்டாக அப்படி எடுத்து இந்த சைடு ஒரு உதற உதற விட்டீங்கன்னா அழகாக வந்துட்டு உங்கள் காரு நீட்டாக இருக்குங்க. ஸோ நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, இதை வாங்கவே மாட்டேன்றாங்க. இது எதுக்கு தேவையில்லாது, என் வண்டி குப்பையாகாது, நானே வீட்டுக்குள்ளே தான் நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே இல்லை, நீங்கள் வந்துட்டு பீரோக்குள்ளே வச்சிருந்தாலும் குப்பை அப்படின்றது வரும் காரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா காரை நம்ம வெளியில தான் ஓட்ட போகிறோம். அதனால வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்தாதான் ஃபியூச்சரில் இந்த மாதிரி வந்து சர்க்கிள்ஸ் அப்படின்றது வராது. இது நான் பண்ண தப்பு இல்லை. நான் வந்துட்டு இந்த கவர் வாங்கி வச்சுட்டேன். நம்ம ரிலேட்டிவ் பசங்க வந்திருந்தாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட வந்துட்டு என்ன பண்ணியிருந்தேன், சரி காரை தொடங்கடா, வண்டியில் வந்துட்டு டவல் இருக்கும், ப்ரஷ் இருக்கும், நீங்கள் அதை வச்சு காரை தொடங்க, டஸ்ட் ரிமூவர் இருக்கும், அதை வச்சு தொடங்க அப்படின்னு சொன்னேன் நான். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ வந்துட்டு பனியன் கிளாத், வீட்டில் இருந்த பனியன் கிளாத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் போய் தொடச்சி விட்டாங்க. அதில் தொடச்சி விட்டு தான் இப்போ நான் காமிக்கிற பாருங்க உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு சூரிய வெளிச்சத்தில் பாருங்க, உங்களுக்கு ஒரு சர்க்கிளாக ரவுண்ட் ரவுண்டாக தெரியுதுங்களா? இங்கே ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா. இந்த ரவுண்ட் எப்படி இருக்குன்னா அப்படியே ஏதோ ரவுண்டாக ரஃப் பண்ணி தொடச்ச மாதிரி இருக்கும். இன்னும் பளிச்சுன்னு இந்த இடத்துல தெரியும் பாருங்க. இந்த கோடு தெரியுதுங்களா? கோடு தெரியும்னு நினைக்கிறேன். அது இங்கே நல்லாவே தெரியும். ஆமாம், இது வேற ஆங்கிளில் பார்த்தா தெரியும். பட் கேமராவில் உங்களுக்கு அப்படி தெரியுது, நேர்லலாம் உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும். ஆனால் ரொம்ப அதாவது தூரமாக இருந்து பார்த்தாங்கன்னா அது ஒன்றுமே தெரியாது. பட் கிட்ட வந்து பார்த்தாங்கன்னா தெரியும். ஸோ அதிகமாக பானட்டில் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்றது வரும். ஏன்னா இது துடைக்கிறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கும் உங்களுக்கு, அழகா இதோ இப்படி பாருங்க, அவ்வளோதான். இப்போ இப்படி சர்க்கிளில் நம்ம துடைக்கிறதுனால, அதுவும் நம்ம நார்மலாக பனியன் கிளாத்தில் துடைக்கிறதுனால என்ன ஆகும்னா அது முழுக்க முழுக்க ஒரு தூசெல்லாம் எடுத்து முன்னாடியே வச்சிரும். ஸோ இப்போ இந்த கிளாத் எடுத்துக்கோங்களேன், இதில் என்ன இருக்கு, ரொம்ப கிட்ட ஊடெல்லாம் எதுவுமே கிடையாதுங்களா. ஸோ இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மேலே இருக்கு, அவ்வளோதான். மண்ணு படிஞ்சுன்னா இது மேலே தான் படியும். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, இதான் ஃபைபர் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. இதில் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்க. இந்த கேப்குள்ள தான் அந்த மண் எல்லாமே போகும். இந்த கேப்குள்ளே போயிடுச்சு. ஒருவேளை நீங்கள் வந்துட்டு இங்கே துடைக்குள்ள மண் இருக்குன்னா நீங்கள் அழுத்த கொள்றியா அதெல்லாம் இதுக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. அது அடுத்த சர்க்கிள் வந்துட்டு அதே உங்களுக்கு கார் மேலேயே வந்துட்டு அப்ளை பண்ணாது. அது என்ன செய்யும்னா அது முழுக்க முழுக்க அது சர்க்கிளை வந்துட்டு சேஞ்ச் பண்ணி அது வந்துட்டு ஃபுல்லாக இதில் தான் அப்ளை பண்ணும். துணிக்குள்ளே வந்துட்டு எடுத்துக்கும். துணிக்குள்ளே எடுத்துக்கிச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. சரி, ஓகே. இப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம இந்த துணியை பார்த்துட்டோம். அடுத்தது இந்த நம்ம டஸ்டரை வந்துட்டு பார்த்துருவோம். இருங்க, இங்கெல்லாம் வந்துட்டு நிறையா வந்துடுச்சு எனக்கு இந்த ஓரெல்லாம். ஒரு நாள் தாங்க துடைக்க விட்டேன், ஒரு நாள் துடைக்க விட்டதுக்கு இவ்வளோ வேலை பார்த்து வச்சுட்டாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த இதை எடுத்துக்கோங்களேன். இது ஃபுல்லாக ஸ்பாஞ்ச். நீங்கள் வந்துட்டு அதில் தொடச்சிங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு மண் அப்படின்றது அது எடுத்துக்கும். ஆனால் இந்த இது எப்படி இருக்கு பாருங்க, டஸ்டர். இது ஃபுல்லாக டஸ்ட் ரிமூவ் பண்ணுறது தான். எப்படி இருக்கு பாருங்க. இதை வச்சு நம்ம ஒரு தடவை இங்கே வந்து சைடில் கண்ணாடியில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை தள்ளிட்டா இங்கே பாருங்க அப்படியே வந்துடும். அப்படி வந்து ஒரு சர்க்கிள் பண்ணி இழுத்துட்டீங்கன்னா ஃபுல்லாக இதுக்குள்ளே வந்துடும். இது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு காரை ஃபுல்லாகவே இதை வச்சே வந்துட்டு இப்படியே தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தெரியுமா கேவலமாக இருக்கு இங்கெல்லாம். இதெல்லாம் நம்ம நகம் கீறுறது, இந்த மாதிரி கீறுறது, அதுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும், அதை வாங்கி போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம இழுக்கிறதுனால அது ஃபுல்லாகவே வந்து வண்டி ஃபுல்லாகவே தொடச்சிருவாங்க. இதுக்குள்ளே மண் ஆட் ஆகிட்டு போயிட்டு இருக்கும். இதை ஒவ்வொரு தடவையும் இங்கே பாருங்க, நீங்கள் தட்டி முடிச்சுட்டு, நான் ஃபேண்ட்டு வேறு ஃபேண்ட்டு போட்டு வந்திருக்கேன், அதனால் அதே தட்டை போதுங்களா. தூசு உங்களுக்கு கேமராவில் தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி தட்டினீங்கன்னா இதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே போயிடும். டஸ்ட் பார்ட்டிக்கல் போயிடுச்சுன்னா நீங்கள் அழகாக வந்துட்டு மறுபடியும் தொடச்சி உங்கள் காரை நீட்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். அண்ட் அதே போல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அழுக்கெல்லாம் நீங்கள் துடைக்கக்கூடாது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் தொடச்சிங்கன்னா போகாது. அது வந்துட்டு தூசு மட்டும்தான் எடுக்கும். இதோ இப்போ இந்த தூசு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தூசு இந்த மாதிரி தூசு இருக்கு பார்த்தீங்களா, இதை மட்டும்தான் அது எடுக்கும். அது இந்த மாதிரி கரையெல்லாம் எடுக்காது. இதில் மொத்த மொத்தமாக வந்துட்டு அழுக்கு இருக்கும். அது எல்லாமே டோட்டலாக இதுக்குள்ளே பறிஞ்சிக்கிச்சு இல்லை உள்ளே எங்கேயா போய் மாட்டிக்கிச்சுன்னா நாளைக்கு நீங்கள் காரில் துடைக்கக்குள்ள காரை ஃபுல்லாக கீறி வச்சிரும். ஸோ தான் கார் வாங்கக்குள்ள ஃபஸ்ட்டு வந்த கீறல். இதில் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். இங்கே வரேங்க, இது எப்படி வந்ததுன்னே தெரியலைங்க இந்த கீறல். ஆனால் இதுலேயும் நானும் பெயிண்ட் அடிக்கணும்னு பார்க்குறேன், அடிக்க முடியல. ஏன்னா அது அப்படியே வந்துட்டு டெவலப் ஆகிடுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய கிளாத் வாங்கியிருப்பேன். அண்ட் அதே போல் ஒரு சிலர்லாம் இந்த மாதிரி கிளாத் வாங்கிடுவாங்க. இது என்னன்னா இது ஒரு படி ஒரு படி கம்மி, இது ரொம்ப கம்மி. இதெல்லாம் இந்த கிளாத்துக்கும் இந்த கிளாத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்களேன். பாருங்க, ஜஸ்ட் இங்கே பாருங்க, உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும் இது எவ்வளோ வந்துட்டு லைட்டாக இருக்குது. அதாவது பனியன் கிளாத்தில் துடைக்கிறது இது ஓகே தான், ஆனால் இதில் பண்ணுறதுக்கு இது வந்துட்டு பயங்கர பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு நிறையா துணி வாங்கி வச்சிருக்கேன். வண்டி கழுவுறதுல இருந்து எல்லாமே நான் வந்துட்டு நிறையா துணி வந்துட்டு வாங்கி வச்சிருக்கேன். காருன்றது அந்த மாதிரி கேன் ஒன்று இருக்கணும், அதுதான் நல்லது. நிறையா துணி வாங்கி வச்சிருக்கேன். அதனால வந்துட்டு ஒரு துணியில டஸ்ட்டு இந்த இதெல்லாம் எடுத்துருவேன். இன்னொரு துணியில பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணியில டிப் பண்ணி அதை வந்துட்டு அப்படியே நான் அப்ளை பண்ணுவேன். அதை அப்ளை பண்ணிட்டு இன்னொரு துணியில வந்துட்டு அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சி எடுத்துருவேன். இப்படி தான் வந்துட்டு கேமரா நல்லா சூடாயிடுச்சு. வெயிலில் எடுத்துட்டு இருக்கிற செம்ம வெயிலாக இருக்குது பாருங்க. கேமரா நல்லா சூடானதுனால என்னால் வந்துட்டு மேற்கொண்டு வெளியில வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் காருக்குள்ளே வந்துட்டு வந்துட்டேன். மைக் ஆனில் தான் இருக்கா? ஆனில் தான் இருக்கு. காருக்குள்ளே வந்துட்டேன். ஆக்சுவலி நீங்களும் உங்கள் வண்டியை துடைக்க கொள்கிற இந்த மாதிரி கிளாத் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் டிமார்ட்ல துறம்பாக்கத்தில் இருக்கு பார்த்தீங்கன்னா டிமார்ட்டு, ஸோ அதில் தான் நான் வாங்கினேன் நான். இதனுடைய ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா தான். ஆனால் இதே ப்ரைஸை நான் கீழே லிங்க்ல கொடுக்குறேன், அது தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை லாங்கில் இருக்கவங்களுக்கு எங்கே கடை இருக்குன்னு தெரியாது, எனக்கு இங்கே தெரிஞ்சதுனால நான் சொல்லிட்டேன். ஒருவேளை ரொம்ப தூரத்தில் வெளியில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கடை பக்கத்தில் இல்லாமல் கூட இருக்கலாம். அங்கே இருந்தாலும் இந்த ரேட்டு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியாது. நான் ரொம்ப கம்மியாக நல்லா இருக்க குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கிளாத்தாக சர்ச் பண்ணி கீழே வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதன் மூலிமா இந்த ப்ராடக்ட் வந்து பை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பை பண்ணி வச்சுக்கோங்க. காரு நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு சில வேலைகளை நம்ம செஞ்சுதாங்க ஆகணும். இதை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது, செஞ்சுதான் ஆகணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். நான்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் மலப்பாக இருக்கும், ஐயோ இவ்வளோ பெரிய காரை எப்படா துடைக்கிறது அப்படின்ற மாதிரி. போக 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 இது பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்பட்டுட்டேன் நான். சரி, ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல யூஸ்ஃபுல்லா ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.